ரொம்ப சுகர் ஹையாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வெந்தயத்தை பொடி பண்ணி சாப்பிடும்போது அது நல்லாவே கண்ட்ரோலுக்கு, ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்கு வருங்க. இப்போ நானூறு ஐநூறு அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அவங்கெல்லாம் வந்து இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். வெந்தயம் அவ்வளோ நல்லா கேட்கும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ பாதி தான் வறுபட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், இது வந்து இப்போ நம்ம பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ வந்து வெடிக்குது பாருங்கள், அப்படியே ஒன்று ஒன்று தெரியுதுங்களா? இப்படி வெடித்து வரும். இதுதான் சரியான பக்குவம். இந்த அளவுக்கு வந்ததுக்கு பின்னாடி நம்ம எடுத்து கொட்டிட்டு நம்ம ஆற வச்சுக்கணும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வறுத்தரலாம். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு அகலமான தட்டில் இதை கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா கொஞ்சம் நேரம் சூடாகிற வரைக்கும், சூடு அந்த கொஞ்சம் சூடு குறையிற வரைக்கும் நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு இதை நம்ம பொடி பண்ணிக்கலாம். இது இப்படி சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். இல்லை வெந்தயத்தை வந்து நல்லா ஒரு நாள் நல்லா தண்ணியில் நல்லா நைட்டு ஊற போட்டு காலையில் எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா ஒரு துணியில் வடிகட்டி நல்லா முடிஞ்சிட்டு நம்ம வச்சிட்டோம்னா அது வந்து மறுநாள் அப்படியே முளைச்சி வந்துடுங்க. அந்த முளைச்சி வந்த வெந்தயத்தையும் சாப்பிட்லாம். அதுவும் நல்லது தான் சுகருக்கு. இந்த மாதிரி வந்து பொடி பண்ணியும் சாப்பிட்லாம். இப்போ மிக்சி ஜாரில் இந்த மாதிரி வந்து நல்லா தொடச்சிட்டு சுத்தமாக தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாரில் வந்து இந்த மாதிரி வெந்தயத்தை சேர்த்திட்டு நம்ம அரைக்க போகிறோம். வெந் தண்ணி இருந்துச்சுன்னா சீக்கிரம் கெட்டு போயிருங்க. அதனால் தண்ணி இல்லாமல் சுத்தமாக தொடச்சிட்டு அரைச்சிக்கணும். இப்போ அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நல்லா அங்கே பாருங்கள், தொட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இல்லைன்னா தரு தருன்னு இருக்கும், நம்ம முழுங்குறதுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி நம்ம அரைச்சிட்டு ஒரு தட்டில் மறுபடியும் பழையபடி மாற்றி கொட்டிட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி ஆற வச்சுக்கணும். அவ்வளோதாங்க. இதை நல்லா கொட்டி ஆற விட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ஆறிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக வெந்தய பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கிட்டால் கெட்டு போகாதுங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் இந்த அளவுக்கு மோரில் இந்த ஸ்பூன் அளவுக்கு மோரில் அள்ளி போட்டு நம்ம கலக்கி மிக்ஸ் பண்ணி நல்லா தண்ணி மாதிரி மோரில் இந்த மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கலாம். டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவல் கண்ட்ரோலுக்கு வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றிங்க, வணக்கம்.